<tabii> abhel, abhel hastad, rabata, abhel, abhel, excelada, a... ോ അറിയ சிறப்பு தேர்ச்சி பெற்ற காரிமார்கள் மூலமாக சிறப்பு தேர்ச்சி பெற்ற உஸ்தான்மார்கள் மூலமாக இந்த குகான பாதுகாக்கிற பணியை அல்லாஹ் அப்புஸ் மகான வச்சாரா சில பிள்ளைகளினுடைய சில மனிதர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ் தெரிவு செஞ்சு அதன் மூலம் அல்லாஹப்பு மகான வச்சாலா இந்த குரான பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றா எண்ணி தூக்கியவர்களே நான் பெருமையோட சொல்ற விஷயம் என்னல்ல அப்படி ஒரு செதுமத்து நடக்கிறதுக்கு அப்படியாப்பட்ட ஒரு சேவை நடக்கிறதுக்கு அல்லாஹ் அப்பஸ் மகானுவாத்தாலா தெரிவு செஞ்ச ஊர் தான் இந்த பன்னவ ஊர் என்பதை என்பதான மறந்துடக்கூடாது இந்த ஊருக்கு அல்லாஹ் அப்பஸ் மகானுவாத்தாலா முழு இலங்கையிலையும் எல்லா ஊருக்கும் இந்த கண்ணியம் கிடைக்கல எல்லா ஊருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கல எல்லா இப்படிப்பட்ட இந்த வழி தொடர்கள்மார்களை வச்சு சிறப்பு தேர்ச்சி பெற்ற காரிமார்களை வச்சு இந்த குரானுடைய ஹிஜமத்தை செய்யறதுக்கு இலங்கையில எல்லா ஊருக்கும் பாக்கியம் கிடைக்கல ஆனா இந்த ஊருக்கு எல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாங்க இந்த ஊரில் இருக்கக்கூடிய இரண்டு மதர் ஆண்கள் பிரிவாக இருக்கட்டும் பெண்கள் பிரிவாக இருக்கட்டும் இருக்கக்கூடிய இவர்களில் இருந்து அவர்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கும் ரசூக்கும் மத்தியில முப்பது பேர் இருக்கிறான் இடையில சேர்ந்தவர் அவரது அவர்ட உஸ்தாத் ஒஸ்தவரு சிரியாவை சேர்ந்தவரு அவருடைய ஒஸ்தாதவரு ஈஜிப்த் எகிப்த சேர்ந்தவரு அவர் எகிப்த சேர்ந்தவரு அப்படியே என்னுடைய அந்த வழித்தொடர் பெரியவர்களே சகோதரர்களே ഇല പല പ്രദേശങ്ങളിൽ மாணவ மாணவிகளை அனுப்பி வச்சு அந்த மாணவ மாணவிகளுடைய இந்த மதுரசாக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இந்த ஊர் மக்கள் அல்லாஹ் இதுக்கு அல்லாஹா நன்றி செலுத்தினாலும் போறாரு